மகர ராசி நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். வருகின்ற மார்ச் பதினாலாம் தேதி கொடூரமானது சந் கொடூரமான சந்திர கிரகணமானது வரப்போகுதுங்க. பொதுவாகவே மக்களிடையே கிரகணம் அப்படின்னு சொன்ன உடனே ஒரு விதமான அச்சமானது ஏற்பட்டுருங்க. காரணம் என்னன்னா, கிரகணமானது ஏதாவது ஒரு வகையில் மனிதர்களோட வாழ்க்கையில் தாக்கத்தை ஏற்படுத்தி தரக்கூடிய வகையில் அமையலாங்க. சில நேரங்களில் கிரகணத்தின் மூலமாக நல்லதும் நடக்கலாம், பல நேரங்களில் கிரகணத்தின் மூலமாக மோசமான விளைவுகளையும் நம்ம சந்திக்கலாங்க. அதாவது ஜோதிட ரீதியாக பார்க்கும்போது இந்த கிரகணங்கள் அப்படிங்கிறது மிக முக்கியமான நிகழ்வாகவும், இந்த கிரகணத்திற்கு பிறகு பார்த்திங்கன்னா ஒவ்வொரு மனிதர்களோட வாழ்க்கையிலையும் தனிப்பட்ட விஷயத்தில் மிக எதிர்பாராத திருப்பங்களை சந்திக்கக்கூடிய வகையிலையும் நிலைமையானது மாறக்கூடும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அந்த வகையில் தான் மகர ராசி நேயர்களோட வாழ்க்கையில் இந்த ஒரு சந்திர கிரகணத்திற்கு பிறகு நிலைமையானது உங்களுக்கு எப்படி மாறப்போகுது, தொழில் ரீதியாக ஏதாவது முன்னேற்றகரமான சூழ்நிலை இருக்குமா, இல்லை இப்போ செய்யக்கூடிய தொழிலையே நம்ம கண்ணும் கருத்துமாக செஞ்சுட்டு வரலாமா, ஏதாவது இன்வெஸ்ட்மெண்ட் இப்போ பண்ணால் அதில் நமக்கு லாபமானது கிடைக்கக்கூடுமா, அது மட்டும் கிடையாதுங்க, குடும்ப வாழ்க்கையானது எப்படி அமைய போகுது, நிதி ரீதியாக கடந்த சில நாட்களாகவே நம்ம கஷ்டப்பட்டுட்டு இருந்தோம் இல்லையா, அது எல்லாமே இனி வரப்போகின்ற நாட்களில் உங்களுக்கு நல்லபடியாக கிடைக்கக்கூடுமா, நிதி ரீதியாக இருந்துட்டு வந்த பிரச்சனைகள் சாதகமாக முடியக்கூடுமா. அதே போல் பார்த்திங்கன்னா சிலர்கிட்ட பணம் கொடுத்துருந்தீங்க, அந்த பணமானது உங்களோட கைக்கு வராமல் இருந்துகிட்டே இருந்துச்சு இல்லையா, அப்படிப்பட்ட அந்த பணமானது இப்போது கைக்கு வரக்கூடிய வாய்ப்புகள் இருக்கா, ஆரோக்கியத்தில் முன்னேற்றகரமான சூழ்நிலை இருக்கா அப்படிங்கிற எல்லா விஷயத்தையும் நம்ம டீட்டெயிலாக தெரிஞ்சுக்கலாம். மகர ராசி நேயர்கள் இந்த வீடியோவை பார்த்துட்டு இருந்தீங்கன்னா ஓம் முருகா போற்றி அப்படிங்கிற திருமந்திரத்தை கமெண்ட்ஸில் மூன்று முறை டைப் பண்ணுங்க. சந்திர கிரகணத்திற்கு பிறகு எல்லாமே உங்களுக்கு நல்லதாக நடக்கக்கூடுங்க. மேலும் இந்த சந்திர கிரகணத்தின் மூலமாக உங்களுக்கு எந்தவித தோஷ பாதிப்புகளும் ஏற்படக்கூடாது அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா சந்திர கிரகணம் முடிஞ்சதுக்கு அப்புறமா நீங்கள் குளிக்கக்கூடிய தண்ணீரில் இந்த இரண்டு பொருட்களை கலந்து குளிச்சுட்டு வாங்க. இதன் மூலமாக உங்களுக்கு கிரகண தோஷ பாதிப்புகள் ஏதாவது இருந்தால் அது எல்லாமே குறைய ஆரம்பிக்கும். எனவே அந்த இரண்டு பொருட்கள் என்னென்ன, மேலும் ஜோதிட ரீதியாக இந்த கிரகணத்துக்கு பிறகு உங்களுக்கு நேர காலமானது எப்படி அமைஞ்சிருக்கு அப்படிங்கிற எல்லா விஷயத்தையும் நம்ம டீட்டெயில்ஸாக பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பதினாலு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு வெள்ளிக்கிழமை அன்னைக்கு தான் இந்த ஒரு இரத்த சந்திர கிரகணமானது ஏற்பட போகுதுங்க. கிட்டத்தட்ட ஆறு மணி நேரம் இந்த கிரகணமானது அன்னைக்கு நாளில் நீடிக்க போகுது. காலையில் ஒம்பது இருபத்தி ஏழு மணிக்கு ஆரம்பித்து மாலை நேரம் பார்த்திங்கன்னா அஞ்சு இருபத்தி ஏழு மணி வரைக்கும் கிட்டத்தட்ட இந்த கிரகணமானது இருக்க போகுதுங்க. இதனால தான் பார்த்திங்கன்னா ஜோதிட ரீதியாக பார்க்கும்போது பல எதிர்பாராத கிரகங்களோட இடமாற்றங்களும் இந்த கிரகணத்திற்கு பிறகு தொடர்ச்சியாக ஏற்பட்டு கொண்டே இருக்க போகுது. இதையெல்லாம் வச்சு தான் மேச ராசி நேயர்களுக்கான பலன்களுமே பார்த்திங்கன்னா கணிக்கப்பட்டிருக்கு. அது மட்டும் கிடையாதுங்க, மார்ச் முப்பத்தி ஒன்றுக்குள்ள இதையெல்லாம் நிச்சயமாக மேச ராசி நேயர்களோட வாழ்க்கையில் நடந்தே தீரும் அப்படின்னு கணிக்கப்பட்டிருக்குங்க. மகர ராசி அன்பர்களுக்கு உத்தியோகத்தில் இருக்கக்கூடியவர்கள், வேலைக்கு செல்லக்கூடிய பெண்களுமே அலுவலகத்தில் தங்களுக்கு உரிய மரியாதை கிடைக்கக்கூடிய வகையில் நிலைமையானது இருக்க போகுதுங்க. எனவே இந்த ஒரு சந்திர கிரகணத்துக்கு பார்த்தீங்கன்னா மகர ராசி நேயர்களுக்கு கூடிய மதிப்பும் மரியாதையும் கிடைக்கக்கூடிய வகையில் அமைய போகுது. இத்தனை நாட்களாகவே நான் செஞ்ச உழைப்புக்கு ஏற்ப ஒரு அங்கீகாரமானது எனக்கு கிடைக்கல, நான் வேலை செய்யக்கூடிய இடத்துல எனக்கு எந்த ஒரு மதிப்பும் மரியாதையுமே எனக்கு கிடைக்கல அப்படின்னு ஃபீல் பண்ண மகர ராசி நேயர்களுக்கு இப்போ உங்களோட உழைப்புக்கு ஏற்ப மதிப்பும் மரியாதையும் அலுவலகத்தில் கிடைக்கக்கூடிய வகையில் நிலைமையானது உங்களுக்கு ரொம்பவே சாதகமான முறையில் அமைஞ்சிருக்குங்க. வியாபாரிகளுக்கு சொந்த தொழில் செய்யக்கூடிய பெண்களும் பார்த்திங்கன்னா நிச்சயமாக நஷ்டம் ஏற்படவே ஏற்படாது. கொடுக்கல் வாங்கல மட்டும் கொஞ்சம் கவனமாக இருக்கணுங்க. மார்ச் பதினாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு அன்னைக்கு சந்திர கிரகணம் மற்றும் சூரியன் மீன பெயர்ச்சி ஆகிய இரண்டுமே ஒரே நாளில் நடைபெறுதுங்க. இது நூறு ஆண்டுகளுக்கு பிறகு கோழி பண்டிகை நாளில் நடைபெற ஒரு முக்கிய நிகழ்வாக கருதப்படுதுங்க. இந்த கிரகண நிகழ்வு மகர ராசி அன்பர்களோட வாழ்க்கையில் பல விதமான மாற்றங்களை ஏற்படுத்த போகுதுங்க. சந்திர கிரகணம் மற்றும் சூரிய பெயர்ச்சி காரணமாக குடும்பத்தில் சில மாற்றங்கள்லாம் ஏற்படலாம். உறவினர்களோட கருத்து வேறுபாடுகள் ஏற்படலாம். எனவே ரொம்ப பொறுமையோடு செயல்படுறது ரொம்ப ரொம்ப முக்கியங்க.
பிள்ளைகளோட கல்வி மற்றும் அவர்களோட செயல்பாடுகளில் குறித்து கூடுதல் கவனம் செலுத்துறது ரொம்பவே நல்லதுங்க. குடும்ப உறுப்பினர்களோட ஆரோக்கியத்தை பற்றின நிறைய விழிப்புணர்வுகள்லாம் தேவை. சூரியன் உங்களோட மூணாவது வீட்டிற்கு, அதாவது தைரியம் மற்றும் தகவல் தகவல் தொடர்பில் பயிற்சி ஆகிறாரு. இது உத்தியோகம் மற்றும் தொழிலில் புதிய வாய்ப்புகளை உருவாக்கும். புதிய திட்டங்களை தொடங்குவதற்கு இது ரொம்பவே சிறந்த நேரம். உங்கள் முயற்சிகள் எது செஞ்சாலும் அது வெற்றியடைகிற நேரமாக இருக்கும். அப்படி இருந்தாலுமே ஒரு சில முக்கிய முடிவுகள்லாம் எடுக்கும்போது கொஞ்சம் சிந்திச்சு செயல்படுறது ரொம்பவே நல்லதுங்க. இந்த காலகட்டத்தில் பொருளாதார நிலைமை ரொம்பவே சீராக இருக்கும். புதிய முதலீடுகளை செய்யறதுக்கு முன்னாடி ஆராய்ச்சி செய்யறது ரொம்ப முக்கியம். அறிவார்ந்த செலவினங்கள் மற்றும் சேமிப்பு திட்டங்களை பின்பற்றுறது நல்லது. எந்த ஒரு நிதி தொடர்பான ஆவணங்கள்லையும் நீங்கள் சைன் பண்ணும்போது கவனமாக இருக்கணும். அலட்சியமாக இருந்தீங்கன்னா சில சிக்கல்களை சந்திக்க நேரிடலாங்க. சந்திர கிரகணம் மற்றும் சூரிய பெயர்ச்சியோட தாக்கம் வந்து ஆரோக்கியத்தில் சில மாற்றங்களை ஏற்படுத்தலாம். மன அழுத்தம் மற்றும் தூக்கக்குறைவு போன்ற பிரச்சனைகளை சந்திக்கலாம். தியானம் மற்றும் யோகா போன்றவற்றை தினசரி பழக்கமாக்குவது மன அமைதியை உங்களுக்கு கொடுக்குங்க. உணவு பழக்க வழக்கங்களில் சீர்திருத்தம் மற்றும் உடல் பயிற்சி மூலம் ஆரோக்கியத்தை பேணலாம். இதுக்கு என்ன விஷயம் அப்படின்னா, சந்திர கிரகணத்தின் போது ஆன்மீக செயல்பாடுகளில் ஈடுபடுறது ரொம்பவே நல்லதுங்க. தியானம் மற்றும் தானம் செய்கிறது ரொம்பவே நல்லது. குடும்பத்துக்கூட கொஞ்சம் டைம் ஸ்பெண்ட் பண்ணுங்க. ஆன்மீக உரையாடல் நடத்துவது ரொம்பவே நல்லதுங்க. கிரகணத்தின் போது உணவுகளை தவிர்த்து கிரகணத்திற்கு பிறகு ஞானம் செய்துவிட்டு தூய்மையான உணவுகளை உட்கொள்வது ரொம்பவே நல்லதுங்க. உங்கள் முகத்தில், மகர ராசி நேயர்களோட முகத்தில் பார்த்தீங்கன்னா ரொம்பவே சந்தோஷம் இருக்கும். மகர ராசி நேயர்கள் இப்போ தான் திருமணமாச்சு அப்படின்னு சொல்லக்கூடியவங்களாக இருந்தால் சில இடங்களில் விட்டு கொடுத்து அனுசரணையாக நடந்துக்கோங்க. ஏன்னா உங்களை நம்பி தான் உங்களோட பார்ட்னர் எல்லாத்தையும் விட்டுட்டு வந்திருக்காங்க. ஸோ அவங்களுக்கு எது பிடிக்கும் எது பிடிக்காது அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கோங்க. அதுக்கு தகுந்தது போல் நீங்கள் நடந்துக்கோங்க. நீங்கள் அவங்களுக்காக இது போன்ற எஃபர்ட்லாம் போட்டீங்க அப்படின்னா அவங்களோட அன்பும் அந்யோன்யமும் இன்னுமே அதிகரிக்குங்க. இந்த விஷயத்தில் நீங்கள் கொஞ்சம் கவனமாக இருங்க. இந்த ஒரு சந்திர கிரகணமானது பார்த்தீங்கன்னா மார்ச் பதினாலாம் தேதி வெள்ளிக்கிழமை அன்னைக்கு வருது அப்படின்னு சொல்லியிருந்தோம் இல்லையா? வெள்ளிக்கிழமை வந்து பார்த்தீங்கன்னா மாலை ஒரு ஆறு மணிக்கு மேலே கிரகணம் முடிஞ்சிருதுங்க. கிரகணம் முடிஞ்சதுக்கப்புறமா உங்கள் வீட்டில் இருக்க எல்லாருமே கட்டாயமாக குளிக்கணுங்க. மகர ராசி நேயர்கள் கட்டாயமாக நீங்கள் குளிச்சே ஆகணுங்க. நீங்கள் குளிக்கும்போது நீங்கள் குளிக்கிற தண்ணியில் சிறிதளவு மஞ்சள் தூளும் கல்லுப்பும் போட்டு குளிச்சிங்கன்னா இந்த கிரகணத்தால் உங்களுக்கு எந்த ஒரு தோஷ பாதிப்புகளுமே ஏற்படாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. மொத்தத்தில் இந்த மார்ச் பதினாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு அன்னைக்கு நடைபெற சந்திர கிரகணம் மற்றும் சூரிய பயிற்சி மகர ராசி அன்பர்களோட வாழ்க்கையில் நிறைய புதிய மாற்றங்களை எல்லாம் ஏற்படுத்தும். இந்த மாற்றங்களை நேர்மறையாக அணுகி சிந்தனை மற்றும் பொறுமையோடு செயல்பட்டால் உங்கள் வாழ்க்கையில் நிச்சயமாக நீங்கள் வெற்றி அடையிறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குங்க. அதனால நான் சொன்ன இந்த பரிகாரத்தை எல்லாம் கண்டிப்பாக எக்காரணத்தை கொண்டு தவிர்க்காமல் செஞ்சுருங்க.